வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நடிகர் மற்றும் அரசியல்வாதியான இளைய தளபதி விஜய் அவர்களின் 10th மார்க்கை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஏற்கனவே தல அஜித் அவர்களின் 10th மார்க்கை போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அந்த வீடியோவை சேனலில் செக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம தளபதி விஜய் சென்னை விருகம்பாக்கத்தில் உள்ள மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் தான் படிச்சிருக்காரு. விஜய் படிக்கும்போது 1100 மார்க்குக்கு எக்ஸாம் எழுதணும். இதில் தளபதி விஜய் எந்தெந்த பாடத்தில் எவ்வளோ எடுத்திருக்காருன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம முதலாவதாக பார்க்க போகிற சப்ஜெக்ட் தமிழ் சப்ஜெக்ட். நம்ம விஜய் தமிழில் 200க்கு 155 மார்க் எடுத்திருக்காரு. அடுத்ததாக இங்கிலீஷ் படத்தில் தளபதி விஜய் 200க்கு 133 மார்க் எடுத்திருக்காரு. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற சப்ஜெக்ட் மேக்ஸ் சப்ஜெக்ட். மேக்ஸில் தளபதி விஜய் 200க்கு 95 மார்க் எடுத்திருக்காரு. அடுத்ததாக பார்க்க போகிற சப்ஜெக்ட் சயின்ஸ். சயின்ஸில் தளபதி விஜய் 200க்கு 106 மார்க் எடுத்திருக்காரு.
Stranded in the open,
நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற சப்ஜெக்ட் சோசியல். சோசியலில் தளபதி விஜய் 200க்கு 122 மார்க் எடுத்திருக்காரு.
Staring down the barrel, waiting for
அடுத்ததாக நம்ம ப்ராக்டிக்கலை பற்றி பார்க்கலாம். ப்ராக்டிக்கலில் தளபதி விஜய் 100க்கு 100 எடுத்திருக்காரு.
A new tomorrow, moving with the motion.
மொத்தத்தில் தளபதி விஜய் 10த்தில் எவ்வளோ எடுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, 1100 மார்க்குக்கு 711 மார்க் எடுத்து பாஸ் பண்ணியிருக்காரு.
Yeah.